அப்ப இந்த உலகத்துல ஒரு மனிதன் தந்த உள்ளம் கரடு முரடானதாக இருக்குது என்று அவன் நினைப்பானாக இருந்தால், ஒரு தடவை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, ஆயிஷா ரதி அவர்கள் இருக்கிறாங்க. இருக்கிற நேரம் ஒரு பெண் வாராங்க. ஒரு பெண் வந்து ஆயிஷா நாய்கிட்ட கேட்கிறாங்க, ஆயிஷா அம்மா, என்ற உள்ளம் இறுகி விட்டது, என்ற உள்ளம் இறுகிய நிலைமையில இருக்குது, நான் என் உள்ளத்தை லூசாக்கோணும், என் உள்ளத்தை சொஃப்டாக்கோணும், இறைவனுடைய சிந்தனை அந்த உள்ளத்தில் விதைக்கப்படணும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அந்த பெண்ணுக்கு சொன்னாங்க, நீங்க மௌத்த நினைச்சு பாருங்க, நாங்க நீங்க மௌத்த நினைச்சு பாருங்க, உங்களோட இறுகி போன உள்ளம் இலகிவிடும் அப்படின்னாங்க. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் இந்த உலகத்துல எனக்கும் உங்களுக்கும் சில சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகிறான். எதற்கு தெரியுமா? அவனை பத்தி சிந்திக்கவும், நன்மைகள் செய்யவும், சுவர்க்கத்துடைய பூஞ்சோலைகளில் மேயவும், மரணத்தை பற்றி யோசிக்கவும், இருந்து தூரமாகவும், நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும். இந்த ஆயிஷா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டாங்க தானே, நாங்க மக்பராவுக்கு போனா என்ன சொல்லணும் என்று. இந்த ஹதீதை வைத்து நிறைய இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? ஆண்கள் மாத்திரமல்ல மையவாடிக்கு போகலாம், பெண்களும் மக்பராவுக்கு போகலாம், பெண்களும் மக்பராவுக்கு போகலாம். ஆனால் மக்பராவிலே போய் அதை பிடிச்சி அழுகிறது, அந்த இடத்துல இருக்கிற கண்ணியம் பாதிக்கப்படுற அளவுல நடந்து கொள்ளாமல் அந்த மையவாடிகளை பெண்கள் தரிசிப்பது இஸ்லாத்தில் குத்தம் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, நாங்க மக்பராவுக்கு போனா என்ன செய்யணும் அப்படின்னு. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க போனா அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன், இந்த மையவாடியில் இருக்கிற உறவுகளே அப்படி என்று அவங்களுக்கு சலாம் சொல்லி உங்களுக்காகவும் அவர்களுக்காகவும் அல்லாஹ் கிட்ட ஆபியத்தை கேளுங்க அப்படி என்று. இந்த பெண்கள் போவதை சபிக்குகின்ற சம்பந்தமாக வருகிற ஹதீதை லைஃப் என்று, இது முஸ்லிமில வருகிற சஹீஹான ஹதீத் என்பதனால் பெண்களும் அந்த ஜனாசாக்களை மக்பராக்களுடைய அந்த இடத்துக்கு போய் தரிசிப்பது என்பது இஸ்லாத்தில் ஆகுமான ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளணும். கண்ணியத்து